வாழ்க தமிழ் வளர கலையின் கலைத்தாய்க்கு முதல் காணிக்க. நான் உங்கள் நடிகர் எலிராஜி. இது ஒரு 30 வருஷ காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைக்காகவே நம்ம தன்னை நான் அர்ப்பணிச்சிட்டு இருக்கேன். இது நம்ம சினிமாவில் இருக்க இயக்குநர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், தயாரிப்பாளர்களுக்கு தெரியும், நண்பர்களுக்கு தெரியும். என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, நம்ம புளி போடுறது நம்ம பொண்டாட்டி புளியை கரைக்கிறதுக்கு தான். ஆனால் நம்ம புளி கரைக்கணும்னா நம்ம வேலைக்கு போய் தானே ஆகணும், இல்லைன்னா வயிற்றுல புளியை கரைச்சி ஆகணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நடிக்கணும்னு தான் சினிமா துறைக்கு வந்தேன் நான். ஆனால் அந்த நடிப்பு வாய்ப்பு வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. எவ்வளோ படம் பண்ணுறது, மைனா, வெண்ணிலா கபடி குழு, எலி படம், எலிராஜ்னு பேர். இன்னைக்கு வடபழனி கோடம்பாக்கம் ஃபுல்லாக நம்மளை மாரி திறமைசாலிகளை கண்டுபிடிச்சி நிறையா புதுமுக இயக்குநர்கள் வந்து வாய்ப்பு கொடுங்கன்னு தயவு செய்து உங்கள்கிட்ட கேட்குறேன் நான். நடிப்புக்குன்னு வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாதைகள் மாறி, பயணங்கள் மாறி, வாழ்க்கையே நிறைய பேர் தொலைஞ்சு போகுது. வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாதுன்னு தான் நாங்கள் இந்த சினிமா விட்டு போகக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி புளியை போட்டுக்கின்னு நெருப்பு ஊதிக்கின்னு போராடிட்டு எல்லாம் இந்த ஒரு வயிற்றுக்கு தான். இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லை. எல்லாமே இருக்கிறவன் இல்லாதவன் ஏழை பணக்காரன்றவன் எல்லாம் ஒன்று தான். ஆனால் நம்ம இயக்குநர்கள் வந்து நல்ல நடிக்க தெரிஞ்ச திறமைசாலிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள தேர்ந்தெடுத்து வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி தயவு செய்து கேட்குறேன். இந்த மாதிரி கலைஞர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. காட்டுங்க, காளியை காட்டுங்க, அப்படியே காளி காளி கிட்ட போ, கிட்ட போ, காளி காமிச்சிட்டு அப்படியே வாங்கிட்டு வா.
இனிமே இது வளர்ந்தா ரெண்டு குட்டி போடாது. என்ன சொன்னா அவ்வளவுதான்.
வாழ்க வளமுடன்.
அதான் இந்த மாதிரி கலைஞர்கள் வந்து தேடி வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி புதுமுக இயக்குனர் ஆகட்டும், பழைய இயக்குநர்கள் ஆகட்டும், ஒரு நடிக்கணும்னு உங்க ஆபீஸை தேடி வரோம், ஆடிஷன் பண்றோம் அப்படின்னா அவங்கள தேர்ந்தெடுத்து ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறேன். இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் வந்து காமெடியனும் சரியா இல்லை, வில்லனும் இல்லை.
மச்சான் கால் பண்றேன்.
ஆனால் நீங்கள் வந்து நினைக்கிறீங்க யார் ஒருத்தன் ஜெயிக்கிறானோ ஜெயிச்சு கொடுக்கறதுல காசு கட்டுற மாதிரி அவன் பின்னாடியே போய் நிற்கிறீங்க.
தல, அவனை பூந்தமல்லியில சேராட்டோ 20 ரூபா தான், நீ வர சொல்லு.
வாய்ப்பு கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுங்க, அவங்ககிட்டயும் திறமை இருக்கு.
என்ன தோட்டம்னா சின்ன தோட்டம் மாந்தோட்டம்னு சொல்லு தல.
நன்றி நண்பர்களே, நன்றி.